அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சதுரங்க அட்டையினுடைய அறுபத்தி நான்கு சம அளவு சதுரங்கள் உள்ளன. ஒவ்வொரு சதுரத்தினுடைய பரப்பும் ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து சதுர சென்டிமீட்டர். அட்டையை சுற்றிலும் ரெண்டு சென்டிமீட்டர் அகலத்திற்கு கரை பார்டர் விடப்பட்டுள்ளது எனில் சதுரங்க அட்டையினுடைய பக்க அளவு என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு சதுரங்க அட்டை படம் வரைஞ்சிருக்கிறோம். இதனுடைய ஒரு கட்டத்தினுடைய ஒரு சதுரத்தினுடைய பரப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு சதுரத்தினுடைய பரப்பு தெரிஞ்சதுன்னா அறுபத்தி நாலு சதுரத்தினுடைய பரப்பு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒரு சதுரத்தினுடைய பரப்பு நமக்கு ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அறுபத்தி நான்கு சதுரத்தினுடைய பரப்பு அறுபத்தி நாலால் பெருக்கணும். நாலை கொண்டு பெருக்குங்க. நாலஞ்சு இருபது மீதி ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு பத்து மீதி ஒன்று, நாலாறு இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஐந்து. ஆறை கொண்டு பெருக்குங்க. ஆறஞ்சு முப்பது மீதி மூணு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு மூணு பதினைந்து மீதி ஒன்று, ஆறு ஆறு முப்பத்தாறு ஒன்று முப்பத்தி ஏழு. அப்படியே கூட்டிக்கிடுங்க. ஜீரோ ஜீரோ பத்து மீதி ஒன்று பத்து மீதி ஒன்று நானூறு. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுடுங்க. அப்போ நானூறு சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த சதுரங்க பலகையினுடைய பக்க அளவு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதனுடைய பரப்பு ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு நானூறு அப்படின்னாக்கி இந்த நானூறை நம்ம எப்படி எழுதலாம்? இருபது பெருக்கல் இருபதுன்னு எழுதலாம். அப்போ இருபது ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ரெண்டு ஸ்கொயரையும் கட் பண்ணிட்டோம்னா பக்க அளவு நமக்கு இருபது சென்டிமீட்டர் அப்படின்னு கிடச்சிரும். அப்போ சதுரங்க பலகையினுடைய பக்க அளவு நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க? அதை சுற்றிலும் ரெண்டு சென்டிமீட்டர் அகலத்திற்கு பார்டர் விடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது இருபது அப்படின்னாக்கி இங்க ஒரு ரெண்டு, அந்த பக்கத்துல ஒரு ரெண்டு, அப்போ நாலு சென்டிமீட்டர் நம்ம கூட்டினோம்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷன்ல ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.